உங்கள் வீட்டில் இந்த தவறு மட்டும் தூங்கும் போது செய்து விடாதீர்கள், அப்புறம் மொத்தமும் போய்விடும். படுக்கையில் சுழன்று சுழன்று தூக்கம் வராமல் தவித்திருக்கிறீர்களா? கண்களை மூடினாலே கவலைகள் நுழைந்து விட்டதா? இப்படி இருந்தால் நீங்கள் உங்கள் படுக்கை அறையின் வாஸ்து அமைப்பை ஒரு முறை பார்த்து வைக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி படுக்கை அறையின் அமைப்பு மற்றும் அதில் இருக்கும் சில தவறான பொருட்களே நம்முடைய தூக்கத்தை பாதிக்கக்கூடும். இதை சரி செய்தாலே உங்கள் தூக்கம் மீண்டும் சீராக வரும். இங்கே வாஸ்துவின் ரகசியம் இருக்கிறது. தலை தெற்கு, அதாவது தூக்கத்திற்கு இதுதான் சரியான திசை. வாஸ்து நிபுணர்கள் கூறுவதாவது, தூங்கும் போது உங்கள் தலையை தெற்கே வைத்து தூங்க வேண்டும். இதனால் பூமியின் காந்த அலைகளும் உங்கள் உடல் அலைகளும் ஒத்திசைவாக இருக்கும். இதுதான் ஆழமான தூக்கத்திற்கு மிக முக்கியமான காரணம். தலை வடக்கு கிழக்கு என்றால் தூக்கம் தடுமாறும். கடிகாரம் கடிகாரமே, திசை தவறாதே. அறையில் கடிகாரம் இருக்கட்டும், ஆனால் அதை மேற்கு சுவர் அல்லது வடக்கு சுவரில் மாட்ட வேண்டும். தெற்கு சுவரில் கடிகாரம் நம்மை நேர ஒழுங்கில் வைத்துக் கொள்ள முடியாத நிலைக்கு கொண்டு செல்லும் என வாஸ்து எச்சரிக்கிறது. அழுக்குகள் அல்லாத அறை தூக்கத்தின் துணை. படுக்கை அறையில் தேவையில்லாத பொருட்கள், பழைய துணிகள், பூச்சி மருந்து, பயங்கர புகைப்படங்கள், தூக்கமான நினைவுகள் போன்றவை இருப்பினும் அது மனதை பாதித்து தூக்கத்தில் இடையூறு தரும். வாஸ்து ஒழுங்குபடி அறையை சுத்தமாகவும் தெளிவாகவும் வைத்திருப்பது அவசியம். தண்ணீர் இல்லாத தெற்கு. தெற்கு பகுதியில் தண்ணீர், கால்வாய், குளம், தண்ணீர் டேங்க் அல்லது கண்ணாடி போன்றவை இருக்கக்கூடாது. இது உற்சாக குறைபாடு, உறக்க தளர்ச்சி போன்றவற்றை ஏற்படுத்தும். மறுவாசல் இல்லாத தூக்க படுக்கை. அறைக்கு இரண்டு வாசல் இருந்தால் தூக்கத்தின் நேரம் குறையும். வாஸ்து அதனை வீர தூக்கம் என்று அழைக்காது. ஒரு வாசல் போதுமானது. அதற்கு மேற்கு அல்லது தெற்கு பக்கமாக இருப்பது சிறந்தது. மெத்தை மற்றும் படுக்கை அமைப்பு. படுக்கும் படுக்கை மரத்தால் ஆனது மிகவும் நல்லது. உலோகங்கள் தூக்கத்தில் காந்தத்தை கலைக்கக்கூடிய காரணிகள். மெத்தை மிருதுவாகவும் அதிகமாக குழியோ இல்லாததாகவும் இருக்க வேண்டும். இல்லையெனில் உடல் வலியுடன் தூக்கம் கலைந்துவிடும். வாஸ்து விளக்குகள் டிம் லைட்டா. அறையில் மிகவும் மெல்லிய மங்கிய ஒளி வைத்தால் நம்முடைய மூளை இது இரவு என்று உணர்ந்து மெலட்டோனின் ஹார்மோன் அதிகரிக்கிறது. இதனால் தூக்கம் தானாக வந்துவிடும். தூக்கம் என்பது நம் உடலுக்கு ரீசார்ஜ் ஆகும் நேரம். அந்த நேரத்தை வீணாக்காமல் அமைதியாக வாஸ்து ஒழுங்குடன் வாழுங்கள். உங்கள் அறையை சீரமைக்க வாஸ்துவின் இந்த சிறிய மாற்றங்களே பெரிய பலனை தரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.